Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வெங்காய முறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முறுக்கு. இது பண்ணுறதுக்காக 3/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்துக்கலாம். வறுக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு லைட்டாக சூடானதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து வாசனை வரணும். அது வரைக்கும் நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இது ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போது அதே கடாயில் 3/4 கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா சிம்லேயே வச்சு கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டுமே இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுருங்க. இருக்கட்டும். இது கூட 4 கப்பு அரிசி சேர்த்துக்கலாம், பச்சரிசி. இது வந்து ஏற்கனவே நான் கழுவி வெயிலில் காய வச்சு வச்சுருந்தேன். நீங்கள் கடையில் வாங்குகிற அரிசியாக இருந்தால் கூட எதுவாக இருந்தாலும் நல்லா கழுவி காய வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. 4 கப்பு பச்சரிசிக்கு 3/4 கப்பு பாசிப்பருப்பு, 3/4 கப்பு வந்து உளுந்து கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம். அதை விட நீங்கள் மில்லில் கொடுத்து நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் வந்து இது மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ வந்து மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்படி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் சின்ன வெங்காயம் நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 3/4 கப்பு இருக்குது, ஒரு 150 கிராம் இருக்கும். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட அந்த வெங்காயம் தொக்கு இல்லாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இதை இவ்வளோ தண்ணி ஊற்றணுன்னா அளவு கிடையாது, அது அரைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சா போதும். கொஞ்சம் கூட அந்த தொக்கு வராமல் நல்லா தண்ணி மட்டும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி ஸ்பூனில் அழுத்தி விட்டிங்கன்னா அந்த தண்ணி மட்டும் தனியாக வந்துடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்த மொத்தமாகவும் செய்ய போகிறதில்ல, அதுலேருந்து கொஞ்சமாகவும் மட்டும் எடுத்துக்கிறேன். ஒரு கப்பில் அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து 3 கப்பு மாவு எடுக்கிறேன். 3 கப்பு மாவுக்கு நீங்கள் வந்து 3/4 கப்பு வெங்காயம் எடுத்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டேஸ்ட்டு. எப்பவும் ஒரே மாதிரி முறுக்கு செய்யாமல் இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது மாவு கூட 1 டேபிள் ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கலாம். ஓமம் வந்து கையில் இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு சேர்க்கும்போது நல்லா வாசனையாக இருக்கும். இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து காரம் சேர்க்கறது கிடையாது, காரம் இல்லாமல் தான் செய்யணும் இந்த முறுக்கை. உங்களுக்கு அப்படி காரம் வேணும் அப்படின்னா வெங்காயத்தோட கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட 1 டீஸ்பூன் பெருங்காயமும் இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
உப்பு எள் எல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 100 ml எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து சுத்தமான கடலை எண்ணெய். கடலை எண்ணெய் சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த எண்ணெய் சேர்த்தா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் முறுக்கு. இந்த சூடான எண்ணெயை சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். ஸ்பூன் வச்சு கலந்துட்டு கை வச்சு நல்லா இந்த எண்ணெயில் மாவு வந்து எல்லா இடமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா மாவு உதிராமல் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காய தண்ணி சேர்த்துக்கலாம். அரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சுருந்த வெங்காய தண்ணியை சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த வெங்காய தண்ணி மட்டுமே நமக்கு இதுக்கு பத்தாது, மொத்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு நார்மலாக நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். ஒரு சில மாவு வந்து நிறைய தண்ணி பிடிக்கும், ஒரு சில மாவு வந்து அந்த அளவுக்கு தண்ணி பிடிக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து தெளித்து மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா முறுக்கு குழாயில் போட்டு புழிய முடியாது. அதனால் நல்லா சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு புழியறதுக்கு கரெக்டாக இருக்கும். மாவு வந்து ரொம்ப இலக்கின மாதிரி இருந்தால் கூட முறுக்கு வந்து கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. மாவு காயாமல் இருக்கும். இப்போது இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு அச்சுலேயும் நீங்கள் முறுக்கு சுடலாம். இது வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும், ஃப்ரை ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி 3 ஓட்டை போட்ட முறுக்கு குழாய் அச்சு எடுத்துக்கோங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது வந்து முறுக்கு குழாயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. டைட் பண்ணிவிட்டு உள்ளே கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணும்போது மாவு வந்து முறுக்கு குழாயில் ஒட்டாமல் இருக்கும். எல்லா இடமும் நல்லா இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கோங்க. தடவிட்டு நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவில் கொஞ்சமாக எடுத்து நல்லா ரோல் பண்ணிவிட்டு பிசைஞ்சு முறுக்கு அச்சில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முறுக்கு குழாயில் மாவு போட்டு புழிஞ்சோம்னா முறுக்கு வந்து ஈஸியாக வரணும், அந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. இதை சேர்த்துட்டு புழிஞ்சு எடுத்துக்கலாம். புழியறதுக்காக ஒரு ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் காம்பு நீளமாக இருக்கிற ஜல்லி கரண்டியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஜல்லி கரண்டியில் புழியும் போது உங்களுக்கு எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எப்படி இல்லைன்னா ஒரு அப்பள கரண்டி கூட எடுத்துக்கலாம் நீங்கள். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி முறுக்கு புழிஞ்சுக்கோங்க. முறுக்கு புழியும் போது ரொம்ப மேலே தூக்கி புழியாதீங்க. அந்த மாதிரி தூக்கி புழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு கட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கீழேயே வச்சு இந்த மாதிரி ஒரு 2-3 சுற்று சுற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு எல்லா முறுக்கையுமே அதே மாதிரி புழிஞ்சு எடுத்து போட்டுக்கோங்க. எண்ணெயில் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கலந்து விட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா அந்த எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வடைக்கம்பு வச்சு எடுத்திங்கன்னா எண்ணெய் மொத்தமும் நல்லா ஃபில்டர் ஆகிடும். இந்த ஜல்லிக்கரண்டி எடுக்கிறத விட இந்த மாதிரி கம்பி வச்சு எடுத்திங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.